கட் பண்ணானே.
அண்ணா லுக்கியா அண்ணா.
நான் கொஞ்சம் இங்கே பாருங்க அண்ணா.
அண்ணா அப்படியே கொஞ்சம் இங்கே பார்க்கலாண்ணா. ஓகேண்ணா.
சார் கொஞ்சம் இங்கே. சார் கொஞ்சம் இங்கே பாருங்க சார்.
சார் கொஞ்சம் சைடில்.
விடுங்க தலைவரே,
சார் கோச்சிக்காதீங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ 2-3 வரைக்கும் 7-10 லட்ச ரூபா வரைக்கும். அது நம்ம இப்போ அரசாங்கத்தில் முறையீடு கொஞ்சம் குறையுது. என்ன காரணம்? உலகம் முழுக்க மக்களுக்கு நம்ம பண்ணுவோம். ஆனால் செலவு
சார் இந்த பக்கம்.
இந்த ரூமும் அது பண்ணுற மாதிரி ரூம்
சார் சொல்லுங்க.
சார் சொல்லுங்க சார், நிகழ்ச்சி பத்தி சொல்லுங்க சார்.
இன்னைக்கு சவிதா மருத்துவக் கல்லூரியில ஒரு செயற்கை கருத்தரிப்பு நிலையத்தை துவக்கி இருக்கிறார்கள். உலகம் தரம் வாழ்ந்த விதத்தில் இது இருக்கிறது. உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. குறைந்த விலையில் இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அடிப்படையில் துவக்கி இருக்கிறார்கள். இந்த மருத்துவ மனையினுடைய வேந்தர் திரு வீரையன் அவர்கள், அவருக்கு பாராட்டுக்கள். இன்னும் நாங்கள் இந்த பகுதி மக்களுக்கு இலவசமாக விலையில்லாத மருத்துவத்தை அளிக்க வேண்டும், விலையில்லாத மருந்துகள் கொடுக்க வேண்டும் அப்படி என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இன்னும் சவிதா மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அவர்கள் சேவைகள் தொடர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
சார், இங்க அமெரிக்க அதிபர், அந்த முன்னாள் அதிபர் ட்ரம்ப் குணமாகணும்னு இந்து அமைப்பெல்லாம் இங்க நிறைய யாகம் பண்றாங்க, இது பண்றாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க? அங்க வெளிநாட்டு அதிபர் வந்து
ட்ரம்புடைய கூட்டாளி இங்க பிரதமரா இருக்காரு. அதனால தான் ஆடை விட்டாலும் தன் சதையாடுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இவர் போய் ஓட்டெல்லாம் கேட்டு வந்து வராங்க, அதனால அதை செய்வாங்க.
சார், இந்த மின் கட்டண உயர்வு தமிழகத்துல மக்கள் மேல ஒரு
மின் கட்டண உயர்வு என்பது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2017 16 வரைக்கும் அந்த அம்மா வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்திட மறுத்தார்கள். ஒன்றிய அரசு நிர்பந்தம் செய்தது. அவர் இறந்த பிறகு உதய் மின் திட்டத்தில் அடுத்து வந்த ஆட்சியாளர்கள் கையெழுத்து போட்டாங்க.
எடப்பாடி
கையெழுத்து போட்டு அதனுடைய பாதிப்பு எங்க போய் முடிஞ்சிருக்குன்னா, கண்ட்ரோல் எல்லாம் இப்போ ஒன்றிய அரசு கிட்ட போயிடுச்சு. இப்ப அவர்கள் நிர்ணயிப்பதை தான் தமிழ்நாடு அரசே செய்யணும். மின்சார வாரியமோ டிரான்சிட்கோ அது யாரு கட்டுப்பாட்டில் இருக்குன்னா முழுமையா இப்போ வந்து அதிகாரத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டது, அதை பறி கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது இந்த விலை மாற்றம் இருந்த போதிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை காங்கிரஸ் பேரியக்கம் கோரிக்கை வைத்திருக்கிறது, இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மக்கள் தாழ மாட்டார்கள், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் என்று வைத்திருக்கிறார்.
மின்கட்டண மத்திய
சரிப்பா
தக்காளி விலை ஏறி இருக்கு.
அரசு தான் காரணம்னு சொல்றீங்களா சார்?
தக்காளி விலை அதிகமாக இருக்கு.
யார் ஏத்துறது தக்காளி விலையெல்லாம் அங்க குஜராத்ல உட்காந்துட்டு பாம்பேல உட்காந்துட்டு பதுக்கி வச்சுட்டு ஏத்துறாங்க. ஒன்றிய அரசு கட்டுப்படுத்தணும். Thank you.
Sir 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 அது பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் கொலை வழக்கு வந்து அண்ணாமலை ஒரு போட்டோ ஒன்று வெளியிட்டு முன்னாள் அமைச்சர் நாசர் கூட வந்து அவங்க 3 குற்றவாளிகள் இருக்கிற மாதிரி திமுக தொடர்பு இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
கண்டிப்பா
எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லோரும் இப்ப கூட வராங்க, ஒரு 100-200 பேர் என் கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க. எனக்கு யாருமே தெரியாது எங்க நிர்வாகி தவிர. அந்த புகைப்படத்தை வச்சு இது மாதிரிலாம் சொல்லலாமா? எப்படி அபாண்டமான குற்றச்சாட்டு, தனிநபர் தாக்குதல், RSSக்கும் பிஜேபிக்கும் கைவந்த கலை. என்னைக்குதான் அவங்க திருந்த போறாங்கன்னு தெரியல. இயற்கையும் மக்களும் தான் திருத்தணும். ரைட்.
மின் உயர்வு கூட அண்ணாமலை கூட கண்டனம் தெரிவித்தார்.
அவர் எல்லாத்துக்கும் கண்டனம் தெரிவிப்பார், ஒன்றிய அரசுக்கும் கண்டனம் தெரிவிக்க மாட்டார். அங்க பாலாறு பாலாறா ஓடுது ஒன்றிய அரசு செய்யற எல்லா வேலைகளையும், மாநில அரசு செய்யறதெல்லாம் வேற இருக்கு. அவருடைய பார்வை அப்படிதான் இருக்கு.
சார்
அதுக்குதான் மக்கள் வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்திருக்காங்க. நீங்க 40 இடத்துல எங்கேயுமே வெற்றி பெற முடியாது, என்ன மாறணும் அவங்க.
இவர் அம்பானி தலைவர் போல வந்து
யார் தலைவர் போல?
ராகுல் காந்தி சார் போல
ஏங்க, நாங்க வந்து
தனியா சாப்பிடுறது மீன்ஸ் அந்த.
செக் பண்றேன்.
நாங்க ஏழை எளிய மக்களோடு இருப்பவர்கள், குரலற்றவர்களோடு இருப்பவர்கள். எங்களுக்கு அம்பானியும் இல்லை, அதானியும் இல்லை. பாமர மக்கள் தான் எங்களுடைய சொந்தம் பந்தம் எல்லாம். அவங்களுக்கெல்லாம் அம்பானி அதானி தான் தேவை, எங்களுக்கு அது மாதிரி ஆள் தேவை இல்லை. Thank you.